மக்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்க்கையில் சுபீட்சம் பெருகட்டும். இப்படிப்பட்ட வாழ்த்துக்களை ஒவ்வொரு பண்டிகை காலங்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே வெறும் பேச்சாக ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லக்கூடிய வாழ்த்துக்களாக தான் இருக்கே தவிர, நடைமுறையில் மக்களுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் கஷ்டங்கள் நிறைந்ததாக மாறிக்கொண்டே இருக்குது. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் கொரோனா வந்தது, உலகத்தையே ஸ்தம்பிக்க வைத்தது. அது மக்களுடைய உயிரை மட்டும் எடுக்கல, பலருடைய வாழ்க்கையே அழித்தது. இப்படி கொள்ளை நோய்கள், இயற்கை அழிவுகள், யுத்தம், இப்படி அடுத்தடுத்து வந்து மக்களுக்கு இன்னும் இன்னும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இது போதாதுன்னு அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள், இவர்களுடைய நிர்வாக சீர்கேடு, ஊழல், இதனாலையும் பொருளாதார வீழ்ச்சி, விலைவாசி உயர்வுன்னு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களும் எத்தனையோ தலைவர்களுக்கு, கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு பார்த்துட்டாங்க, எதுவுமே மாறலை. உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட நிலை தான். பல்வேறு கொள்கைகள் கொண்ட கட்சிகள், தலைவர்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் இன்னும் அதே கஷ்டத்துலையோ அல்லது இன்னும் மோசமான நிலைக்கோ தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் உலகம் முழுவதுமே மக்கள் இந்த ஆட்சியாளர்கள் மேலே அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையை பற்றி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சாதாரணமாக சொல்கிறார், யார் எந்த கட்சி எந்த தலைவர்கள் வந்தாலும் இங்கே எதுவும் மாறப்போகிறதில்ல. மனுஷங்க யார் வந்தாலும் இப்படி தான் இருக்க போகுது. அந்த கடவுளே வந்து ஆட்சி செய்தால் மட்டும்தான் மக்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இது உண்மைதான். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில தான் எல்லா மக்களுமே இருக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாமல் தான் இருக்குது. இன்றைக்கு பெரும்பாலான மக்களுடைய விருப்பம் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வந்துராதா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆகாய் 2:7 வசனம் இதை தான் சொல்லுது. சகல ஜனங்களுடைய விருப்பம் வரும், கடவுளுடைய திட்டம் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட சூழலை பார்த்து இனிமே தான் கடவுள் வந்து இதற்காக ஏதோ செய்ய போகிறார் அப்படின்னு கிடையாது. ஆதி காலத்திலேயே மனிதன் பாவம் செய்து கடவுள்கிட்ட இருந்து விலகி போன அந்த காலகட்டத்தில் இருந்தே தேவன் இதற்கான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார். சுயநலமுள்ள இந்த மனிதர்களால் நீதியும் நேர்மையும் உள்ள எந்த குறைகளும் இல்லாத ஒரு அரசாட்சியை கொடுக்கவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுத்தா தான் பூமியில் சமாதானம் வரும். ஆனால் மனிதர்களால் முடியாது இது. ஏன்னா அவர்களுடைய அறிவு, அவர்களுடைய ஆற்றல் எல்லாமே ஒரு வரைமுறைக்கு உள்ளதாக இருக்குது. இயற்கை அழிவுகள், நோய்கள் இதெல்லாம் அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. அது மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களுமே சுயநலம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால் ஒரு சிலர் நான் நீதியான ஒரு ஆட்சியை கொடுப்பேன், ஒரு நல்ல ஆட்சிக்காக என்னைய தியாகம் பண்ணுவேன்னு வந்தாலும் கூட அப்படிப்பட்ட ஆட்சியை அவர்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க மட்டும் சரியாக இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள், மக்கள் எல்லோருமே சுயநலமிக்கவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் என்னதான் அறிவோட திட்டம் தீட்டினாலும் அது போதுமானதாக இல்லை. மனிதன் இதுவரை இயற்கையை பாதித்தது எல்லாம் சேர்ந்து இப்போ இயற்கை அழிவுகளாக திரும்பி வருது. மனிதர்கள் என்னதான் அறிவோட திட்டமிட்டாலும் கொள்ளை நோய், இயற்கை அழிவுகள் எல்லாம் புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்குது. இதை எதிர்த்து அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, இதை தடுக்க முடியலை.
எந்த விஷயத்துக்கு தீர்வு கண்டுபிடித்தாலும் மனிதர்களால் மரணத்தில் இருந்து தப்ப முடியாது. அவர்கள் அன்புக்குரியவர்களை மரணத்தில் இழந்து போயிருக்கிறாங்க. அவர்களை திரும்ப கொண்டு வர முடியுமா? ஆனால் இது எல்லாமே கடவுளால் முடியும். அவர் இதெல்லாம் செய்யவும் போகிறாரு. கொஞ்சம் பகுத்தறிவோடு நியாயமாக யோசிக்கிறவங்க கூட சர்வ ஞானமுள்ள மகா வல்லமையுள்ள அன்புள்ள கடவுள் ஒருத்தர் தான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அன்புள்ள தேவன் இவ்வளவு அற்புதமாக மனிதனை படைத்து விட்டு கொஞ்ச காலத்திலே அவன் செத்து போகிற மாதிரி படைச்சிருக்க மாட்டார். கண்டிப்பாக தேவன் மனிதர்கள் என்றென்றைக்கும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக தான் படைத்திருக்கிறார். ஆனால் தேவன் அவருடைய சிருஷ்டிகளுக்கு சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். சுதந்திரமாக அவர்கள் விருப்பப்படி செயல்பட முடியும். ஆனால் அதில் தவறான போக்கை தெரிந்தெடுத்து அப்படி தான் சாத்தான் தேவனுக்கே ஒரு பெரிய எதிராளியாக வர்றான். அந்த சாத்தானுடைய தூண்டுதலால் மனிதர்களும் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போய் அதனால் பாவம், அதனால் அவனுக்கு மரணம் வருது. இன்றைக்கி உலகம் முழுவதும் பாவத்திலையும் தீமையிலையும் நிரம்பி போயிருக்கு. சர்வ ஞானமுள்ள தேவனுக்கு இப்படிப்பட்ட சூழல் வருங்கிறது தெரியாமல் இல்லை. அதனால தான் அவர் அதற்கான திட்டத்தை ஏற்கனவே தயாராக வைத்திருந்தார். தேவன் நீதியுள்ள தேவன், அதனால் தண்டனை கொடுத்துக்கிட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார். அப்போ மனிதர்களுக்கு நோயும் மரணமும் வருதுன்னா அதில் இருந்து அவர்களை மீட்கிறதுக்கு அந்த தண்டனையை வேற யாராவது எடுத்துக்கணும். அதுக்கு தான் அவரால் படைக்கப்பட்ட அவருடைய ஒரே பேரான குமார் என்று சொல்லப்படக்கூடிய இயேசு கிறிஸ்து இங்கே பூமிக்கு வந்து அவர் மனிதர்களுக்கு பதிலாக அந்த மரண தண்டனையை எடுத்துக்கிறார். ஆதாம் எப்படி ஒரு முழு மனிதனாக, பூரண மனிதனாக இருந்து கீழ்ப்படியாமல் போய் தண்டனையை பெற்றுக்கொண்டானோ, அதே போல் இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு முழுமையான பூரண மனிதனாக பிறந்து வந்து முழுமையாக கீழ்ப்படிந்து எந்த பாவமும் தவறும் இல்லாதவராக இருந்து, ஆனால் ஆதாமுடைய தண்டனைக்காக தன்னையே பலியாக கொடுக்கிறார். இப்படி தான் இயேசு கிறிஸ்து நம்ம மேலே இருந்த அந்த மரண சாபத்தை எடுத்து விட்டார். ஆனால் அதனால் நமக்கு எப்போ உயிர் கிடைக்கும் அப்படின்னா அது தேவனுடைய அரசாங்கத்தில் தான் கிடைக்கும். ஏன்னா இப்பொழுதே கொடுத்தால் திரும்ப மனுஷங்க தவறு செய்து அதை இழந்து போயிடுவாங்க. அதனால தான் தேவனுடைய அரசாங்கத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக பூமியில் இருக்கக்கூடிய பாவம் தீமைகள் எல்லாவற்றையும் எடுத்துருவார். அவற்றை தூண்டக்கூடிய காரியங்களையும் அகற்றி விடுவார். சாத்தானும் அங்கே இருக்க மாட்டான். அப்போ அப்படிப்பட்ட அரசாட்சியில் மனிதர்கள் நீதியை கற்றுக்கொள்வாங்க, சன்மார்க்க நிலையில் வளர்ச்சி அடைவாங்க. இப்படி பழையபடி மனிதன் படைக்கப்பட்ட போது எப்படி பூரண மனுஷனாக நோய்கள் இல்லாமல் இருந்தானோ அப்படி முழு ஆரோக்கியத்தோட நோய்கள் மரணம் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி மனிதர்கள் அந்த பூரண நிலைக்கு வரணும் அப்படின்னா அதற்கேற்ற அந்த அரசாங்கம், அதற்கேற்ற சூழல் பூமியில் வேணும். அப்போ அப்படிப்பட்ட அரசாங்கத்தில் ஆளுகை செய்யக்கூடியவர்கள் அந்த அளவு அன்புள்ளவர்களாகவும் நீதி உள்ளவர்களாகவும் அதே நேரத்தில் எளிமையானவர்களாகவும் மனிதர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்தவர்களாகவும் இருக்கணும். வரப்போகிற அரசாங்கத்தின் ராஜாவாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் தான். மனுஷராக அவர் பிறந்து வந்ததுனால நம்முடைய கஷ்டங்கள் அவருக்கு தெரியும். அதனால் நம்மேல் இரக்கமுடையவராக இருக்கிறார். அவரை பின்பற்றி போன சீஷர்களும் இன்றைக்கு அப்படி இருக்கிறார்கள். தேவன் அப்படி அவர்களை தயார்படுத்தி இருக்கிறாரு.
இப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு இயேசு கிறிஸ்து அரசாட்சி செய்யும் பொழுது அது எந்த அளவு மிகச்சிறப்பான ஆட்சியாக இருக்கும். இந்த காரியங்களெல்லாம் சீக்கிரமே நடக்கப் போகுது. ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படையான விஷயம் என்னென்னா இயேசு கிறிஸ்துவுடைய பலி. இதற்காக தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். இந்த திட்டம் தெரிந்தால்தான் சர்வ வல்லமையுள்ள தேவன் எதற்காக இயேசு கிறிஸ்துவை இப்படி கொல்லப்பட ஒப்பு கொடுக்கிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து இந்த தேவனுடைய திட்டத்தை பற்றி தெரிந்து அவராக முன் வந்து தன்னையே பலியாக கொடுத்தார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை தான் இன்றைக்கு உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அவர் ஆவிக்குரிய உன்னதமான நிலையில் இருந்து நமக்காக மனித கருவாக பூமிக்கு வந்த காலகட்டத்தில் நாம் இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லணும். பொதுவாக கிறிஸ்தவர்கள் மட்டும் பரலோகத்துக்கு போயிடுவாங்க, மற்றவர்கள் அழிக்கப்படுவார்கள், நல்ல நரகத்தில் தள்ளப்படுவாங்க அப்படின்னு இந்த உலகத்துக்கு துர்ச்செய்தியை தான் சொல்கிறாங்க. ஆனால் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மை என்ன, சத்தியம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிறந்து வந்ததே எல்லா மக்களையும் காப்பாற்றுவதற்காக தான். அவருடைய ராஜ்யம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு நல்லவர்கள் கெட்டவர்கள்னு எல்லா உலக மக்களும் இந்த பூமியில் திரும்பவும் உயிரோடு எழுப்பப்படுவார்கள். எவ்வளோ மகிழ்ச்சியான செய்தி இது. அவர்கள் அப்பொழுது கடவுளுடைய நீதியை கற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நடந்தால் இந்த பூமியில் என்றென்றைக்கும் மகிழ்ச்சியாக நோய்கள் மரணமில்லாமல் வாழ முடியும். இந்த தேவனுடைய திட்டத்தை பற்றியும் வரப்போகிற அவருடைய அரசாங்கத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் Divine plan இந்தியா சேனலில் இதை பற்றிய விரிவான பாடங்கள் நிறைய இருக்குது. அவற்றையெல்லாம் நீங்கள் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். சர்வ ஞானமும் சர்வ வல்லமையும் நீதியும் அன்பும் கொண்ட தேவனே, உம்முடைய அரசாங்கம் இந்த பூமியில் சீக்கிரமே வருவதாக. ஆமேன்.